ஆர்டிகல் 326 நம்மளுடைய ரைட்ஸை கொடுக்குது. சுப்ரீம் கோர்ட்ல வந்து விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு அடிப்படை உரிமைன்னு சொல்லும்போது இல்ல இல்ல இது ஃபண்டமெண்டல் ரைட் இல்லைன்னு சொன்னாங்க. இல்ல, இது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். எப்படி? ஆர்டிகல் 326 சொல்லுது நமக்கு, இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ். 18 வயது நிரம்பியவர்கள் ஓட்டு போட முடியும். அப்படி ஓட்டு போட்டாதான் fundamental rights 19(1A, freedom of speech and expression, உங்களால் பேசவும் நீங்கள் ஒரு தலைவரை உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. அப்ப நம்மளுடைய அரசியலமைப்போட அதிகாரம் நம்ம கொடுக்கறத நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நம்மளால் காப்பாற்ற முடியும். ஸோ தோழர்களே, இதுல கூடிய சிக்கல்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வந்து 4 நாள் தான், இன்னும் அடுத்த மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் நாம் ஒவ்வொருவராக இளைஞர்கள், ஜென்சி, இங்க இருக்கக்கூடிய மக்கள்கள், இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போய் ஆகணும். அதுல வெரிஃபை பண்ணி 6,41,00,000 பிளஸ் இருக்க புதிய வாக்காளர்களும் நாம் இந்த வாக்காளர் அட்டையை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நம்ம கிட்ட இருக்கு. அந்த பொறுப்பை செய்வோம். இந்த பொறுப்பை செஞ்சிட்டாலே தலைவர் அவர்கள் இயற்கையாகவே முதலமைச்சர் ஆயிடுவார். இதை நாம் உறுதிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.